ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்கள், நம்ம பாருங்க PSYCHOLOGYல யூனிட் ஒன்னுக்கான டெய்லி டென் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் ஒன்று உங்களுக்கு தனியாக வந்து பிடிஎஃப் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து டென் கொஸ்டின்ஸாக வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம், அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. தனியால் வேறுபாட்டிற்கு சூழ்நிலையே காரணம் என கூறியவர் யார்? தனியால் வேறுபாட்டிற்கு சூழ்நிலை தான் வந்து காரணம் என கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்சன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆண்டர்சன் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனியால் வேறுபாட்டிற்கு சூழ்நிலையே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்து இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹின்பென்டோமீட்டர் என்னதுங்க? ஹின்பென்டோமீட்டர் என அழைக்கப்படுவது. ஸோ இன்பென்டோமீட்டர்னு அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஹின்பென்டோமீட்டர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? ஸோ குழந்தையின் உயரத்தை கணக்கிடக்கூடிய கருவி ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குழந்தையோட உயரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கணக்கிடக்கூடிய கருவி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபென்டோமீட்டர் அப்படின்ற அந்த கருவி. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். டி ஆப்ஷன் பாருங்க, குழந்தையின் போது குழந்தையின் போதுமான பிராணவாயு இல்லாத நிலை. ஸோ குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமான ஆக்சிஜன் வந்து கிடைக்கல, ஆக்சிஜன் வந்து போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்ற அந்த சூழ்நிலை இருந்தால் அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, ஹனக்சியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னதுங்க? ஹனக்சியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வெர்னிக்ஸ் காசியோசா என்பது, வெர்னிக்ஸ் காசியோசா என்பது எது? வெர்னிக்ஸ் காசியோசா. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாங்க, வெண்மை கலந்த மஞ்சள் நிற பாலாடை. அதாவது வந்து பார்த்தா குழந்தை பிறந்த உடனே அந்த ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்மை கலந்த மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பாலாடை, ஒட்டும் தன்மை கூட ஒரு பாலாடை போன்ற ஒரு பொருள் இருக்கும். அதுதான் என்னன்னு சொல்றாங்க, வெர்னிக்ஸ் காசியோசா அப்படின்னு வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். இதோட மீதியும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பி, தண்ணி அறியாமல் மலம் கழித்தல். ஸோ குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கே தெரியாம என்ன பண்ணிடும், அப்படியே மலத்தை வந்து உட்காந்து போது படுத்துருக்கும் போது அப்படியே போயிடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என்கோஃபார்ஸ் என் காப்ரோசிஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது தண்ணி அறியாமல் சிறுநீர் கழித்தல். சிறுநீர் கழித்தல் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா என் யூரிசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என் யூரிசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சிறுநீர் கழிக்கக்கூடியது. இதே குழந்தைகளுக்கு வந்து திட உணவுகளை வந்து நம்ம வழங்குறோம் அப்படின்னா அந்த திட உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பி காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. திட உணவுகளுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க, பி காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா இதுக்கான ஆன்சர் ஏ தான். அடுத்து தேர்ட் கொஸ்டின், பிறந்தது முதல் எத்தனை நாள் வரை உள்ள குழந்தைகள் பச்சிளம் குழந்தை என அழைக்கப்படுகிறது? ஸோ பிறந்ததுல இருந்து எத்தனை நாள் வரை இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது.
சூப்பர். எதுங்க? இருபத்தி எட்டு நாட்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். பிறந்ததுல இருந்து ஸோ இருபத்தெட்டு நாட்கள் வரை ஒரு குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியதா இருக்கு. ஹப்கார் அளவீடு என்பது எதற்கு பயன்படுகிறது? ஹப்கார் அளவீடு என்பது எதற்கு பயன்படுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹப்கார் அளவீடு அப்படின்றது குழந்தையோட இதய செயல்பாட்டை கணக்கிட பயன்படுது, குழந்தையோட நுரையீரல் செயல்பாட்டை கணக்கிட பயன்படுது, ரத்த மற்றும் நரம்பியல் செயல்பாட்டை கணக்கிட பயன்படக்கூடியதா இருக்கு. இதை கண்டுபிடிச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா வெர்ஜினியா அப்கார் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அதனால அதுக்கு பேரு அப்கார் அளவீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் அதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. ஸோ குழந்தையோட இதய செயல்பாடு, நுரையீரல் செயல்பாடு, ரத்தம் மற்றும் நரம்பியல் செயல்பாடு எல்லாமே கணக்கிட பயன்படுகிறது. நடமாடும் கேள்விக்குறி என அழைக்கப்படும் பருவம் எது? நடமாடும் கேள்விக்குறி என அழைக்கப்படும் பருவம் எது? சூப்பர். இதுங்க முன் குழந்தை பருவம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். அதாவது ரெண்டு வயது முதல் ஆறு வயது வரை உள்ள குழந்தைகள் தான் முன் குழந்தை பருவம்னு சொல்லுவாங்க. இந்த வயதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடமாடும் கேள்விக்குறி. ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிப்பாங்க. இது என்னது, அது என்னது, இது ஏன் அப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிப்பாங்க. அதனால தான் நடமாடும் கேள்விக்குறின்னு சொல்லிட்டு முதன்மை குழந்தை பருவத்தை வந்து சொல்றாங்க. அடுத்து பிரச்சனைக்குரிய வயது, கேள்விகளை கேட்டும் துளைக்கும் வயது என குறிப்பிடப்படும் பருவம் எது? ஸோ கிட்டத்தட்ட நம்ம மேல பார்த்த அதே கொஸ்டின் தான், கொஞ்சம் மாத்தி கேட்கப்பட்டிருக்கு. பிரச்சனைக்குரிய வயது, கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயதுன்னு அழைக்கப்படக்கூடிய பருவம் வந்து பார்த்தா முன் குழந்தை பருவம். ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, நிறைய டவுட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் வந்து கேள்வியை கேட்டு துளைக்கும் வயது அப்படின்னு சொல்லிட்டு முன் குழந்தை பருவத்தை வந்து சொல்றாங்க, ரெண்டுல இருந்து ஆறு வயது வரை. அடுத்து பள்ளி பருவம் என அழைக்கப்படும் வயது இது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இது பேப்பர் டூல எதிர்பார்க்கலாம், பேப்பர் ஒன்ல எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த கொஸ்டின். பள்ளி பருவம் என அழைக்கப்படக்கூடிய வயது பருவம் எது? சூப்பர். எதுங்க? பின் குழந்தை பருவம். ஓகேங்களா? ஆறுல இருந்து பன்னெண்டு வயது வரை தான் வந்து பின் குழந்தை பருவம்னு சொல்லுவாங்க. அதுதான் பள்ளி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. போலி முதிர்ச்சி நிலை என அழைக்கப்படுவது எது? போலி முதிர்ச்சி நிலை. சூப்பர். எதுங்க? பின் குழந்தை பருவம். பி தான் இதுக்கான ஆன்சரும். ஸோ இந்த பருவத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு முதிர்ச்சி நிலை அடைஞ்சா போல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நடந்துப்பாங்க. ஆனா அது வந்து ஒரு போலியான ஒரு இதுவாக தான் இருக்கும். அது போலி முதிர்ச்சி நிலைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய பருவம் வந்து பார்த்தீங்கன்னா பின் குழந்தை பருவம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. குழந்தையின் ஆர்வமிக்க ஆண்டு எது? ஸோ குழந்தையின் ஆர்வமிக்க ஆண்டு ஈகர் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. Eager year.
சூப்பர். எதுங்க? எட்டாம் ஆண்டு. ஸோ குழந்தையோட அந்த எட்டாவது வயதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஈகர் இயர் அப்படின்றது வந்து எந்த ஆண்டு அப்படின்னா எட்டாம் ஆண்டு. சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் என்பது, சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் என்பது இப்போ இது பேப்பர் டூவில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பருவம் தான். எந்த பருவம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குமர பருவம். ஓகேங்களா? பன்னிரெண்டிலிருந்து பதினெட்டு வயது வரை இருக்கக்கூடிய பருவம் தான் குமர பருவம்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூறாவளி மற்றும் அழுத்தம். இதுல சூறாவளி அப்படின்றது கோபமும் அழுத்தம் அப்படின்றது குழப்பத்தையும் வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ கோபம் குழப்பம் ரெண்டுமே கலந்த ஒரு பருவமும் வந்து பார்த்தா அந்த குமர பருவம் இருக்கும். இதை மேனேஜ் பண்றது ரொம்ப சிக்கலான பருவமும் கூடாது. ஓகேங்களா? அப்போ சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம்ன்றது குமர பருவம். ஓகேங்களா? இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமாக உங்களுக்கு நான் ரிவிஷன் கொடுத்துட்றேன். இன்ஃபென்டோமீட்டர் அப்படின்னா குழந்தையோட உயரத்தை கணக்கிடக்கூடிய கருவி. வெர்னிக்ஸ் காசியோ அப்படின்னா குழந்தை பிறந்தவுடன் அது மேல இருக்கக்கூடிய தோல் மேல இருக்கக்கூடிய ஒரு பாலாடை போன்றது தான். பிறந்த முதல் எத்தனை நாள் வரை இருக்கக்கூடிய குழந்தைகளை பள்ளி பிச்சிளம் குழந்தைன்னு சொல்றாங்கன்னா இருபத்தி எட்டு. அப்கார் அளவீடு அப்படின்றது இது எல்லாத்தையுமே கணக்கிட பயன்படுது. அதனால அனைத்தும் சரி. நடமாடும் கேள்விக்குறி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பருவம் வந்து பார்த்தீங்கன்னா முன் குழந்தை பருவம். பிரச்சனைக்குரிய வயது கேள்வி கேட்டு துளைக்கும் வயதுனாலும் முன் குழந்தை பருவம். பள்ளி பருவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பின் குழந்தை பருவம். போலி முதிர்ச்சி நிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பெண் குழந்தை பருவம் தான். குழந்தையோட ஆர்வமிக்க வயது அப்படின்னா எட்டு வயது. சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் அப்படின்னா குமர பருவம். ஓகே, இந்த வீடியோல உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க. தேசிய இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? தேசிய இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? சரி, இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு போகிற நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இது வந்து யூனிட் ஒன்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். யூனிட் ஒனுக்கான வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதுவும் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் மொத்த பிடிஎஃபாக உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.